இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களை, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவாக்கினர் தனது சொந்த ஊரில் மதிப்பு பெற மாட்டார் என இயேசுவின் வார்த்தைகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எத்தனையோ நன்மைகளை செய்த போதும் பலரும் அவர் செய்த நன்மைகளை கண்டு தங்களுடைய வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு இந்த இயேசு காட்டுகிற பாதையில் தங்கள் பயணத்தை அமைத்துக் கொண்டார்கள். ஆனால் இயேசுவின் சொந்த ஊர் பகுதி மக்களோ இந்த இயேசுவின் பின்புலத்தை அலசி ஆராய்கின்ற வகையில் அவருடைய குடும்பத்தின் பின்னணிகளை எல்லாம் நாங்கள் அறிந்திருக்கிறோம், எங்களோடு இருப்பவர் எங்களுக்கென்ன அறிவுரை சொல்லிவிட முடியும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கையற்றவர்களாக தங்கள் வாழ்வை அமைத்துக் கொண்டார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மைகளை செய்பவராக தன் வாழ்வை அமைத்துக் கொண்டார். இந்த இயேசுவை இதயத்தில் இருத்தி சிந்திக்க அழைக்கப்படுகின்ற நீங்களும் நானும் நமது வாழ்வில் நம்மை ஏற்றுக்கொள்ள தயங்கினாலும் கூட நம்மோடு இருப்பவர்களுக்கும் நாம் அறிந்தவர்களுக்கும் நம்மால் ஆன நன்மைகளை செய்து கொண்டே பயணிக்க வேண்டும் என்பதை இயேசுவின் வாழ்விலிருந்து நமது வாழ்வுக்கான பாடமாக எடுத்துக்கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.